அது ஒன்றும் கேவலம் இல்லை. ஆம்பளை ஆம்பளை
தைராய்டு அதிகமாகி உடம்பு நலம் சரியில்லை. நீ வந்து வல்ல வதக்க கண்டது கடி திங்கக்கூடாது தைராய்டுக்கு. அம்மா இது பெண்களோட வாழ்க்கை சம்மந்தப்பட்டது. அவன் உள்ளே வந்தால் அவனை சேனல் சேர்க்காதே, ஹைட் போட்டு விடு தயவு செஞ்சு. அம்மா அவனை இங்கே வர இது எவனுக்கு எவனுக்குமே இப்போ இனிமேல் யாருக்குமே ஸ்பேனர் கிடையாது. நானே ஒரு பெரிய ஃபேமஸ், நானே ஒரு பெரிய ஃபேமஸ், நானே யாருக்கும் கொடுக்க மாட்டேன். நான் இது பண்ணிக்கிறேன் எல்லாத்தையும். நான் கொடுக்க மாட்டேன் இப்போ யாருக்குமே, சரிங்களா? யாருக்கும்
ஒரு மணி ஆயிடுச்சா?
ஆ உரிமையாக போல குட்டிக்காய்ச்சி அடிச்சு கொண்டு வீட்டுக்கு ஓங்கி ஓட்டை வாங்கி அடிச்சு. ஏய்
ஓட்டல நேரம் வேண்டாம்.
ஆ
பத்து ரூபா கொடுப்ப என்ன?
அதே மாதிரி அதுக்கு ஆயிரத்தி பத்து கொட்டை தூக்கி வச்சுருக்காங்க.
இந்தா ஏய்
கட்டாயம் ஆயிரத்தி மார்ச் மூவாயிரத்தி நீங்கள் அதோட மார்ச் வைக்கணும், வேலை முடியும். ஆமாம், இந்த மாதிரி கொத்து தூக்கி பத்து வருஷம் அதனால நீங்கள் குற்றம் அடைக்கணும். ஏன்னா நீங்கள் மூலமாக அடிச்சிட்டேன், எல்லா பேரும் அடிச்சிட்டாங்க. கொத்து அடிச்சு ஆமாம், அதனால உங்களுக்கு போட தோல்வி முடிஞ்சாங்க.
வயிற முகத்தை வயிற போட்டு எழுதுறாங்க.
ஏ குந்தாணி ராஜா பானு உன் சேனலை வளர்மதி அக்கா பாருங்க. நெல்லை ராஜா ராஜா பானு பானு யூடியூப் சேனல் வளர்மதி அக்கா பாருங்க. நெல்லை ரா ராஜா ராஜா பானு யூடியூப் சேனல் வளர்மதி அக்கா பாருங்க. ராஜா பானு யூடியூப் பேரை பேரை பாரு மூதேவி. முதலில் உன் சேனல் பெயரை ஒழுங்காக வச்சு வை லூசு. ஆமாம், நெல்லை ராஜா ராஜஸ்தான் பானு மெண்டலு சின்னதாக போடுறீ, புரிகிற மாதிரி போடு. ம் இன்னும் உனக்கு மானிட்டேஷன் ஆகலைல, அதனால் வந்து சேனலை மாற்று பேர். அண்ணா அவளுக்கு இதெல்லாம் பார்த்து லோ பிபி ஆகி ஆயிட்டு வேணாம், இதெல்லாம் போடாதீங்க இங்கே. என்னை யாரோ குந்தாணி சொல்கிறாங்க. டைம் ஆரம்பம் குந்தாணின்னு சொல்கிறாங்களா? ம் ம் ஆ ஆயா யூடியூப் சேனல் வளர்மதி அக்கா பாருங்கள். என்ன சொல்கிற? ஏ குந்தாணி ராஜா ராஜா பானு உன் சேனல் சர்ச் செய்தால் வரலையா? வரல. ஆ ரெண்டு பேரும் பேசிட்டீங்களா? அம்மா இது பெண்களோட வாழ்க்கை. அதிகமாக உடல் நலம் சரியாகிவிட்டது. பானு நிலை ராஜ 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 பானு. சரி, ஃபோன் நம்பர் இருக்கா? என் நம்பர் உன்கிட்ட? என் நம்பர் இருக்கா உன்கிட்ட? ஃபோன் அடிக்கணும் அடி பானு, இல்லாட்டி நான் கிளம்புறேன் கிளம்புறேன். எனக்கு நிறையா வேலை தான் இருக்குது. சாப்பிட்றேன் நிலையில. சேனல் போய் இப்படி வைத்தால் மானிடேஷன் வராது. ஆமாம், ஏதாவது ஒன்று போடு. ம் ஏதோ ஒரு சாமி பேர், ஒரு சின்ன பேராக போடு. என்னுடைய சேனல் எப்படி? ராஜா ராஜா மீடியா திருப்பாலை.